அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பேருரை என்ற ஒரு தலைப்பில் புதிதாக முதல் காணொலி இதில் தொடங்குகிறோம். இறுதி பேருரை முழுவதும் இந்த ஹஜ்ஜு மாதத்தில் ஹஜ்ஜத்துல் விதாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹுவால் இறக்கி வைக்கப்பட்ட அனைத்து செய்திகளையும் இந்த தலைப்பில் நம்ம தொடர்ந்து காண இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்த்து பாருங்க. இது முதலாவது பாகம். ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ரமலானில், அதாவது இறுதி தூதரின் இறுதி பேருரையில் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ரமலானில் மக்களே, இக்கர நீர் ஓதுவீராக என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ரமலானில் தொடங்கி வைத்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் அந்த குர்ஆனை முழுமையாக ஓதி காட்டி மறுபதிவு செய்து கொள்வார்கள். இதை நீங்கள் புகாரில் மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸாக பார்க்கலாம். ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ரமலானில் திருக்குர்ஆனை இரண்டு முறை மறுபதிவு செய்கிறார்கள். இதை நீங்கள் புகாரில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸாக பார்க்கலாம். அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்நாட்கள் எண்ணப்பட துவங்கிவிட்டது என்பதற்கு இது ஒரு அறிகுறியானது. இது இதுவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வல்ல இறைவன் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட அனைத்து வணக்கங்களிலும் வழிகாட்டி சென்று விட்டிருந்தார்கள். எஞ்சி இருந்தது ஒரே ஒரு கடமை தான், அதுதான் ஹஜ் என்ற இறுதி கடமை. அந்த ஹஜ் கடமையை அவர்கள் நிறைவேற்றிய பயணத்தின் போது அரபா நாளில் இன்றைய தினம் உங்கள் மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்து விட்டேன், மேலும் எனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஐந்தாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தை அங்கு அருளுகிறான். ஓதுவீராக என்று துவங்கிய திருக்குர்ஆன் ஓதி முடிக்கப்பட வேண்டிய இறுதி கட்டம் வந்துவிட்டது என்பதை இந்த வசனம் அன்றைய மக்களுக்கு தெளிவுபடுத்தியது. இன்றைக்கும் சிந்திக்கக்கூடியவர்கள் தெளிவாக அதை உணர்ந்து கொள்வார்கள். அதற்கு ஏற்றது போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உங்களுடைய ஹஜ் மற்றும் உம்ராவை தெரிந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் இந்த ஹஜ்ஜுக்கு பிறகு வரும் ஆண்டு நான் ஹஜ்ஜு செய்வானா செய்வேனா என்று எனக்கோ தெரியாது என்று கூறிவிட்டார்கள். இதனால் பிரிய போகும் தந்தையிடம் பிள்ளைகள் எப்படி நடப்பார்களோ அதுபோல நபித்தோழர்களும் பிள்ளைகளிடம் விடைபெற போகும் தந்தை எப்படி நடந்து கொள்வாரோ அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நடந்து கொண்டார்கள். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த ஹஜ் பயணம் நபித்தோழர்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.